ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான காய் சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்புறம் எண்ணெய், அப்புறம் பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அன்னாசி பூ, 3 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் 2 நல்லா நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். 3 பச்சை மிளகாவை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்த உடனே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா மசிய வரணும். இந்த அளவுக்கு மசிய வந்த பிறகு கொத்தமல்லி புதினா தழை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் தயிர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இங்கே வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் ஆட் பண்ண பிறகு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நம்ம இப்போ ஃப்ரெஷ் பட்டாணி, கடையில் ஃப்ரெஷ் பட்டாணி கேட்டால் கிடைக்கும், நான் இங்கே அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் பட்டாணி ஆட் பண்ண பிறகு நம்ம இங்கே வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு 10 போல் பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம இதில் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் தனியாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் இந்த காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நம்ம முதல்ல மசாலாவோடு நல்லா கோட் பண்ணிக்கலாம். நல்லா அது வதக்கி காயோட குக் ஆகணும். நான் வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணின்ற அளவுக்கு ஊற்றிருக்கேன். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா கொதி வந்த பிறகு வடிகட்டி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். எந்த பாஸ்மதி ரைஸ் வேறு எந்த இதுவுமே யூஸ் பண்ணல. நார்மலாக நம்ம வீட்டுக்கு சாப்பாடு செய்வோம்ல, அந்த அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். இதிலே செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி போட்டு நல்லா கொதி வந்த பிறகு ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி உடஞ்சி நம்மளுக்கு குழ குழன்னு ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள், தண்ணியோட லெவல் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் புதினா ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ 2 விசில் வந்துச்சு. ப்ரெஷர் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாதம் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதம் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட தயிர் பச்சடி, புதினா துவையல் இது சூப்பராக இருக்கும். புதினா துவையல் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தயிர் பச்சடி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.